புகழ்பெற்ற முன்னாள் சினிமா நடிகையும் எம்பியுமான வைஜெயந்தி மாலாவை அறிந்திருக்கும் முதிய தலைமுறையினருக்கு கூட வைஜெயந்தி மாலா அப்படின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னா சந்தேகம்தான். வைஜெயந்தி அப்படிங்கிறது நெல் போன்ற ஒரு வகையான தாவர வகை தான். இதுலேயே ரெண்டு வகை இருக்குது. காட்டு தாவரம், அந்த காட்டு தாவரம் மணி மாலைகள், வழிபாட்டு மாலைகள், அதாவது ஜப மாலைகள் செய்ய பயன்படுது. மற்றொரு வகை உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுது. சைனாக்காரங்க இதை சைனீஸ் பேர்ல் பார்லின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்லிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நெல்லிலிருந்து அரிசி எடுக்கிறது போலவே இந்த வைஜெயந்திலையும் தாளை அடித்து அதனுடைய விதைகளை எடுக்கிறாங்க. அது கூழ், கஞ்சி இதை ஆக்கப்பட்டு சாப்பிடப்படுது. பச்சையாகவும் அரிசி போலவே சாப்பிடப்படுது. இவற்றை மணிமாலைகளாக கோக்க இயற்கையாகவே இவற்றில் துளைகளும் இருக்குது. இவற்றை காய வைத்து இந்த மணிகளை கழுத்தணிகளாக, நெக்லஸ்களாக, காதணிகளாக பல்விதமான ஆபரணங்கள் செய்கிறாங்க. அவை தான் வைஜெயந்தி மாலை, வைஜெயந்தி மாலா.